பெரும்பாலும் பெண்கள் தனது மகனை திருமண வயது வந்தவுடன் திருமணம் செய்து கொடுத்துவிட்டு நிம்மதியாக இருப்பதில்லை. ஏனென்றால் அவர்கள் தன் மகனை திருமணம் செய்து கொடுத்தவுடனே அவருடைய இத்தனை ஆண்டு காலம் இருந்த தன் மகனின் மீது இருந்த உரிமை பறிக்கப்படுகிறது என்பது போல் உணர்கின்றார்கள், உணர்ந்து வருகின்றார்கள். அதனால் வந்த மருமகளிடம் தகுந்த வகையிலே நடக்காமல் அவர்கள் பாதிக்கும்படிக்கு இவர்கள் போட்டியும் பொறாமையும் கொண்டு சின்ன சின்ன காரியங்களில் கூட குற்றங்களை கண்டுபிடித்து பேசிக்கொள்கிறார்கள், பேசுவார்கள். அதனால் சண்டை சச்சரவுகள் தொடங்கிவிடும். இப்படித்தான் மகனை திருமணம் செய்து கொடுத்த கையோடு இத்தனை வருடங்கள் நாம் வளர்த்து ஆளாக்கி பெற்றெடுத்து அவனை கொண்டு வந்து இந்த நிலைமைக்கு நிறுத்தி இருக்கின்றோம். ஆனால் நமக்கு இப்போதெல்லாம் அவன் முக்கியத்துவம் கொடுப்பதில்லையே, முன்பு போல நம்மை பார்ப்பதில்லையே. இன்று நேற்று வந்தவர்களிடம் இத்தனை அந்யோன்யமாக, இத்தனை ஒரு பிடிப்போடு அவளே கதி என்று விழுந்து கிடக்கின்றானே, ஏதோ பார்க்காததை பார்த்தது போல அவள் பின்னாடியே ஓடுகின்றானே என்றெல்லாம் அவர்களுக்கு தோன்றும். அதனால் அவர்களுக்கு நிம்மதி இல்லாமல் தேவையில்லாமல் பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டு திரிவார்கள். ஆனால் உண்மையில் வேதம் என்ன சொல்கின்றது என்று பார்ப்போமானால், தேவனாகிய கர்த்தர் தாம் மனுஷனில் எடுத்த விலா எலும்பை மனுஷியாக உருவாக்கி அவளை மனுஷனிடத்தில் கொண்டு வந்தார். அப்பொழுது ஆதாம், இவள் என் எலும்பில் எலும்பும் என் மாம்சத்தில் மாம்சமாய் இருக்கிறாள், இவள் மனுஷனில் எடுக்கப்பட்டபடியினால் மனுஷி எண்ணப்படுவாள் என்றான். இதன் நிமித்தம் புருஷன் தன் தகப்பனையும் தன் தாயையும் விட்டு தன் மனைவியோடே இசைந்திருப்பான், அவர்கள் ஒரே மாம்சமாய் இருப்பார்கள் என்று கர்த்தராகிய தேவன் கூறியிருக்கின்றார். உண்மையில் நாம் ஆண்டவரையும் அவருடைய வழிகளையும் விசுவாசிப்போமே ஆனால் இவைகள் நமது நினைவில் எப்போதும் இருந்து கொண்டிருக்கும்போது இவ்விதமான எண்ணங்கள் தோன்றாது. ஏனென்றால் பெண்ணானவள் திருமணமான பிறகு எத்தகைய வகையிலே தன் கணவனோடு இருப்பாள், தன் கணவனானவன் எப்படி அவளோடு இருப்பான் என்று வேதத்தில் அன்றே ஆண்டவர் வந்து சொல்லி வைத்திருக்கின்றார். எதனால் என்றால், ஆணினுடைய விலா எலும்பிலே இருந்து அவள் உருவாக்கப்பட்டு அவனுக்காக ஏற்படுத்தப்பட்டவள் என்பதால், இதன் நிமித்தம் புருஷன் தகப்பனையும் தாயையும் விட்டு தன் மனைவியோடு இசைந்திருப்பான், அவர்கள் ஒரே மாம்சமாயிருப்பார்கள் என்று கூறப்பட்டிருக்கின்றது. உண்மையில் வேதத்தை விசுவாசிப்பவர்கள், ஆண்டவரை நன்றாக அறிந்து கொண்டவர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலை நிறுத்துவார்கள். அதனால் அவர்களுக்குள் சமாதானம் ஏற்படும் என்பதே உண்மை. ஆகவே தேவையற்ற பிரச்சனைகளை உருவாக்கி கொள்ளாமல், தேவையற்ற உலக ரீதியான பாவப்பட்ட எண்ணங்களில் மூழ்காமல், ஆண்டவருடைய இந்த வேதத்தை மனதிலே கொண்டு புதிதாக இணைந்த வாழ்க்கையை துவங்கியவர்களை எப்போதும் சந்தோஷமாக இருப்பதற்கு என்ன வழிகளோ வேதத்தின்படி அவர்களுக்கு கூறி அதை பார்த்து நாம் சந்தோஷித்து கொள்வதே உண்மையான வாழ்வாகவும் தேவனை நோக்கி நாம் பயணிக்கின்ற பயணமாகவும் இருக்கும் என்று அறிந்து புரிந்து நாம் நடந்து கொள்ள வேண்டும். Praise the Lord.